படிச்சுவன் படிச்சுவன் நினைச்சதை சாதிச்சு விட்டீங்க. நீங்க விவசாயம் பண்ணி லாபம் சம்பாதிக்கிறீங்கன்னு நினைக்கும் போது மனசுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா?
இதே வாய் தான் அன்னைக்கு தப்பு தப்பா பேசிச்சு.
டேய்,
இந்த மாதிரி கேட்காமலே கருத்து சொல்ற பக்கிங்க நம்ம ஊர்ல அதிகமாயிருச்சு. முதல்ல இதுகளை சுட்டு தள்ளனா நாடு உருப்பிட்டுரும்.
தோத்துக்கிட்டே இருந்தீங்களே, எப்படி தம்பி ஜெயிச்சீங்க?
மாத்தி யோசிச்சிங்களா?
முதல்ல யோசிச்சேன், அப்புறமா மாத்திட்டேன்.
தம்பி புரியலையே.
என்ன போட்டாலும் விளைச்சலே இல்லை. ஆனா மாட்டு சாணம் கொட்டி வச்சிருந்த ஒரு ஓரத்துல ஒரு கீரை விதை தானா விழுந்து 3.5 அடிக்கு வளர்ந்து நின்னுச்சு. ஒரு அடி வந்தாலே பெருசு, 3 அடிக்கு வளர்ந்து நிக்கிறது சாதாரணம் இல்ல. ஏன்னா நான் அதை விதைக்கல, விவசாயம் பண்ணல, ஒண்ணுமே பண்ணல. அப்போ இயற்கை நமக்கு ஏதோ சொல்லுதுன்னு மனசுக்குள்ள தோணுச்சு. சும்மா ஒரு நாள் தோண்டி பார்க்கும்போது 2-3 அடியில மாட்டு சாணம் மட்டும் இருந்துச்சு. மத்தபடி இந்த மண்ணுல ஒண்ணுமே இல்ல. உடனே 30 சதுர அடிக்கு ஒரு பாத்திய கட்டி அதுல 3 அன்னக்குடை ஏர்வ கொண்டு போய் போட்டேன். அது மேல வெந்தய கீரைய விதைச்சேன். முன்னாடி 4 சதுர அடிக்கு ஒரு கட்டு கீரை தான் கிடைக்கும். இப்போ ஒரு சதுர அடிக்கு 4 கட்டு கிடைச்சது. 30 அடிக்கு 500 ரூபா, லாபம் 300 ரூபா. இப்படி ஒவ்வொரு விதையா படிச்சு டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சேன். இப்ப இது ஒருங்கிணைந்த பண்ணையமா மாறிடுச்சு.
என்ன தம்பி, வயலும் வாழ்வு மாதிரி பாடம் நடத்திட்டீங்க.
எனக்கும் அப்படித்தான் இருந்துச்சு. I am very சாரிண்ணே.
தம்பி, மொத்த லாபம் எவ்வளவு கிடைக்கும்?
மாசத்துக்கு 1 லட்சம் மேல.
ஏன் தம்பி, இயற்கை முறையில விவசாயம் பண்ணா இவ்வளவு லாபம் கிடைக்குமா?
ஏன் முடியாது? இயற்கை முறையில விவசாயம் பண்றதுக்கு மண்ணை பதப்படுத்தணும்.